அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவு வந்து ஆதியை பார்த்து பாரதிக்கும் ஆதிக்கும் தான் இதுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு, மித்ராவோட உண்மையான முகத்தை வந்து கிழிச்செறிய போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பாரதி வந்து அதிரடியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது என்ன ஏதுன்னு பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து அறிவு வந்து காருக்குள்ளே வந்து வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஏய் மித்ரா, என்னையவே வந்து மிரட்டி கையெழுத்து போட வச்சிட்டல, நீ ஆதி கூட சேரவே முடியாது. நான் வந்து ஆதிக்கிட்ட இந்த உண்மையை சொல்லி நான் வந்து உங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறேன்னா இல்லையான்னு பாரு, எனக்கே வந்து ஆப்பு வைக்கிறியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து காருக்குள்ளே உட்காந்துட்டு பயங்கரமாக பிளான் போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மித்ரா வந்து என்னடா பண்ணுறது, இந்த அறிவு வேற வந்து ஆதியோட தாய்மாமன் ஆயிட்டானே, இப்போ என்ன பண்ணுறது, அவனை வந்து உயிரோட விட்டோம்னா இதுக்கு மேலே நம்ம வந்து ஆதி கூட வந்து சந்தோஷமாக வாழவே முடியாது. அவனோட கதையை முடித்தா தான் நம்ம நினச்ச மாதிரி ஆதி கூட வந்து சந்தோஷமாக வாழ முடியும். இப்போ அவனுக்கு தெரிஞ்சு போச்சு ஆதியை வந்து கல்யாணம் பண்ண போகிறதே நான் தான் அப்படிங்கிற உண்மை வந்து அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. இதுக்கு மேலேயும் சும்மா இருக்க மாட்டான். நம்ம அவனை மிரட்டின மிரட்டுக்கு கண்டிப்பாக ஆதிக்கிட்ட உண்மையை சொல்லியே அவன். ஆதிக்கு உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கடுத்து ஆதி நம்மளை சீண்ட கூட மாட்டான். அதனால் வந்து அவனோட கதையை முடித்தாதான் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து கடைசியில் வந்து நம்ம இவர் சொல்லிட்டு போயிருப்பார்ல அறிவு, ஆதி நலங்கு ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வெளியில் வாங்க, நான் காரில் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்கள்ல, அது வந்து அவங்களுக்கு ஞாபகம் வருது. காருக்குள்ளே வச்சே உன்னோட கதையை முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரவுடிகளுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு அறிவு வந்து வெளியில் காரில் தான் இருப்பான், அவனோட கதையை வந்து முடிச்சிருங்க, காருக்குள்ளேயே வந்து அவனை வச்சு கொளுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவுடிகிட்ட வந்து நம்ம மித்ரா வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ரவுடிகளும் வந்து விறுவிறுன்னு அங்கனக்குள்ளே வந்து இப்போ மண்ணெண்ணெய் can, petrol can எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வெளியில் பார்த்தா அறிவு வந்து அங்கனக்குள்ளே அவங்க சொன்ன மாதிரியே அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. உடனே நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அந்த மித்ரா வந்து சொல்கிறாங்க, அவனை சும்மா விடாதீங்க, அவன் வந்து இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளே அவனுக்கு சங்கு ஊதிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரவுடி எல்லாருமே சேர்ந்து அந்த இடத்துல வந்து காரை வந்து வெளியில் லாக் பண்ணிடுறாங்க. லாக் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டு அவங்க மேலே அந்த கார் மேலே எல்லாமே வந்து பெட்ரோலு மண்ணெண்ணெய் நிறைய நிறைய ஊற்றுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டேய் யாரா நீங்கள், கதவை திறங்கடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அறிவு வந்து எவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து கதவே திறக்காமல், ஏண்டா எங்கள் மேடம் கிட்ட வச்சுக்கிட்டா உனக்கு என்ன ஆகும்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டக்குன்னு வந்து தீப்பொருத்தி அந்த கார் மேலே போட போகிறாங்க. டேய் வேணாண்டா வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து உள்ளே உட்காந்து பதறிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா ஒரு கார் வந்து மாசம் என்ட்ரி ஆகிற மாதிரி காட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம பாரதி தான். அறிவு வந்து உயிருக்கு ஆபத்துன்னு தெரிஞ்சவொடனையும் காப்பாற்றுறதுக்காக அவங்களோட கார் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பொருத்தி போடுறதுக்காக நின்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்க மேலேயும் போய் காரை ஏற்றுற மாதிரி தான் காட்டுறாங்க. அறிவுக்கு வந்து ஒன்றுமே புரியலை, யாரா அவங்க மேலே காரை ஏற்றுனது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் வந்து ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. டக்குன்னு பார்த்தா உள்ளேருந்து மாசா வந்து நம்ம பாரதி வந்து இறங்குறாங்க. இறங்குனவுடனே, ஏய் ஒரு பொம்பளை எங்கள் மேலே காரை ஏற்றிட்டியா, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரவுடிகளையுமே அடிக்க வராங்க. டக்குன்னு பார்த்தா நம்ம பாரதி கீழே வந்து கால் பக்கத்தில் வந்து ஒரு கட்டை வந்து கிடக்கு. அந்த கட்டையை வந்து எடுத்துடுறாங்க. அந்த கட்டை எடுத்துட்டு எல்லா ரவுடிகளையுமே அடி வெளு வெளுன்னு வெளுத்து தோலை உரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. எல்லா ரவுடியுமே அடித்து சுருண்டு கடைசியில் வந்து அடி வாங்க முடியாமல் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடுற மாதிரி தான் காட்டுறாங்க. எல்லாருமே ஓடிடுறாங்க. கடைசியில் வந்துட்டு நம்ம அறிவு இருக்கார்ல, அறிவோட கார் டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னே அறிவுக்கு வந்து மனசு வந்து குற்ற உணர்ச்சி ஆயிடுது. பாரதி நீ எங்கம்மா இங்கே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இருக்கட்டும், நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே எல்லாத்துக்கும் காரணம் அந்த மித்ரா தாம்மா, என்னை அவமானப்படுத்திட்டான். நான் காசு வாங்காமல் யாருக்குமே எதுவுமே செய்ய மாட்டேன். ஆனால் இப்போ சொல்கிறேன், மனசு நிறைஞ்சு சொல்கிறேன், நீ ரொம்ப நல்லவம்மா, உனக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறேன். நீ வந்து என்னோடய உயிரவே காப்பாற்றிருக்க, அதுக்காக நான் உனக்கு வந்து ஒரு நல்லது செய்யலாம்னு நினைக்கிறேன். ஆதிக்கிட்ட போய் நேராக வந்து உன்னோட பொண்டாட்டியே வந்து பாரதி தான், பாரதியும் நீ தான் புருஷன் பொண்டாட்டி, இந்த மித்ராவை கல்யாணம் பண்ணாத, அவள் பயங்கரமான கொலகாரி அப்படிங்கிற மாதிரி உண்மையெல்லாம் வந்து நான் வந்து ஆதிக்கிட்ட சொல்ல போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, இல்லைங்க வேண்டாம், உண்மையெல்லாம் சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்க, நம்மளோட கண்ணு முன்னாடியே வந்து ஆதி வந்து வேற ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ண போகிறான். அந்த பொண்ணு வந்து நல்ல பொண்ணாக இருந்தால் கூட பரவாயில்ல, பயங்கரமான கொலகாரி, அவள் வந்து நல்லவளே கிடையாது, அவளோட சுயரூபமே தெரிஞ்சு நானே நடுங்கி போயிட்டேன், அந்த அளவுக்கு வந்து மோசமானவ. அப்படி இருக்கும்போது ஆதியை வந்து அவ கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு சரிப்பட்டு வருமா, நான் போய் உண்மையை சொல்ல தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க வேண்டாம், நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கல்ல, நான் யாருக்கிட்டையுமே வந்து காசு வாங்கிட்டு எதுவுமே பண்ண மாட்டேன், உனக்காக வந்து சும்மாவாவது செய்கிறேன், என்னோடய உயிரை காப்பாற்றினதுக்காக நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, உங்களோட உயிரை காப்பாற்றுனதுக்காக எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் செய்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, சொல்லுமா பாரதி செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவுசெய்து வந்து என்னையை பார்த்ததை மறந்துடுங்க, ஆதியை பார்த்ததை மறந்துடுங்க, ஆதி கல்யாணம் நடந்ததே வந்து நீங்கள் மனசில் வச்சுக்காதீங்க, ஆதி வந்து ஆசைப்பட்டவரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவர் வந்து விருப்பப்படி இருக்கட்டும், நான் வேண்டான்னு சொல்லி தானே அவர் வந்து அந்த முடிவு எடுத்தார். அப்படி இருக்கும்போது எதுக்கு வந்து அவர்கிட்ட போய் அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, தயவுசெய்து வந்து எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அறிவுக்கிட்ட வந்து பாரதி வந்து கெஞ்சி கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா உன்னோட விருப்பப்படி எதோ நடக்கட்டுமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.